முதலை போன்ற சில ஆபத்தான உயிரினங்களும் வாழ்றதாக உள்ள போய் பார்க்க போறோம். உள்ள வந்து கண்டல் தாவரம் தான் இருக்குது, யாருமே இல்லை. படகுகள் சில தெரியுது. வணக்கம் உறவுகளே, நான் இந்த நிற்கிற இந்த ரோடு வந்து இந்த வீதி குடத்தனை மணக்காடு. விடியவல்னா என்ன சொன்னா நாங்கள் வள்ளிபுர கோயிலுக்கு திருவிழா நடக்குது. இன்றைக்கு அஞ்சாம் திருவிழா நினைக்கிறேன். ஆஹ் வள்ளிபுர கோயிலுக்கு இந்த வெள்ளிக்கிழமை வள்ளிபுர கோயிலுக்கு போயிட்டு தரிசிச்சுட்டு கோயில் வந்த வாரத்திலே சாப்பிட்டுட்டு ஆஹ் நிறைவா இந்த பகுதியோட அதாவது வந்து பருத்தித்துறை பக்கம் போகாமல் நாங்கள் மற்ற பக்கம் போட்டு அந்த பக்கத்தால போய் போகலாம் இருக்கிறோம். ஆஹ் உங்களையும் கூட்ட வீதியூடாக தான் போக போறோம். ஆஹ் போகிற கிடைக்கிறதுல பார்க்குறோம். நீங்களும் பாருங்கள், எங்களோட பாருங்கள். இந்த என்னன்னு சொன்னா இந்த பிரதான வீதிக்கு இந்த பக்கம் பாருங்க, அங்கு ஒரு மண் வீதி கொண்டு போகுது. இந்த வீதி இந்த வீதிக்கு உங்களை பக்கம் எல்லாமே வந்து இயற்கை இயற்கை கொண்டு விளங்கி கொள்ளுங்க. குருவிக்காடுன்னு சொல்லுவீங்க நம்ம, அதாவது வந்து குருவிக்காடுன்னு சொல்லக்கூடிய இடம் இருக்கு. வந்து அந்த குருவிக்காட்டுக்கான பிரதேசம். குருவிக்காடுன்னு சொன்னா ஆஹ் இயற்கை வளம் பொருந்திய ஒரு குருவிகளின் பறவைகளின் சரணாலயம் என்று சொல்லலாம். அப்படி பேணி பாதுகாக்கப்படுது. அந்த இடத்தை நாங்கள் உள்ளுக்கு போய் பார்க்க முடியாது, நாங்கள் வெளியில இருந்து சில விஷயங்களை பார்க்கலாம். இன்னைக்கு வாங்க. ஆஹ் இதுதான் அந்த அந்த பகுதி. இந்த இதுதான் இது குருவிக்காடு. இது ஒரு பகுதி, ஒரு பகுதி. மற்ற பகுதி இப்படி இந்த இது ஃபுல்லாவே ஒரு ஒரு வளையம் ஒன்று குருவிக்காடு தான். இதை சுற்றி இந்த ரோடு சரி, இதுக்கு அங்காள ரோடு சரி, இடப்பட்ட பகுதி எல்லாமே இந்த குருவிக்காடு தான் அடங்கும். ஆஹ் கண்டல் தாவரங்களும் இயற்கையும் தான் இருக்குது. சரி, உள்ளுக்கு போய் பார்க்கலாம் வாங்க.
இதமான பகுதி இந்த கோடையில இதுதான் வந்து அந்த குருவிக்காடுக்கு போ அந்த உள்ளுக்கு ஒரு பகுதியாக உள்ளுக்கு போகிற பகுதி. உள்ளே போய் பார்க்க போகிறோம். உள்ளா வந்து கண்டல் தாவரம் தான் இருக்குது. கண்டல் தாவரங்கள் இருக்குது. இங்கால வந்து அந்த வெக்கையில பாருங்க எப்படி காஞ்சு போயிருக்குதுன்னு சொல்லி இந்த பகுதி காஞ்சு போயிருக்குது. ஆனா இந்த பகுதியை பாருங்க அவ்வளோ பச்சை பகுதி இருக்கு. என்னடா நிலத்துல வந்து கீழே வந்து தண்ணீர் நன்னீர் இருக்குது. சரி, உள்ள போய் பார்க்கலாம் வாங்க. என்னன்னு சொன்னா இதை ஒத்தரி போது அங்க தூரத்துல வந்து அந்த படகுகள் சில தெரியுது, நல்ல காத்து வீசுது, யாருமே இல்லை, படகுகள் சில தெரியுது. மெல்லிய பாதை பாதத்துக்கு நான் நினைக்கிறேன் மழை காலத்துல இதெல்லாம் தண்ணி நிற்கும் என்று சொன்னா அவ்வளவு உருகிய பாதை கண்டல் தாவரங்கள். சரி, ஒரு கிட்ட போய் பார்க்கலாம், நீங்களும் வாங்க. சிறு தோணிகள் சிறு படகுகள் வந்து ஒதுக்கி விடப்பட்டிருக்குது. என்று சொன்னா உள்ளுக்கு நன்னீர் மீன்பிடி நடக்குதுன்னு நினைக்கிறேன். நன்னீர் மீன்பிடி நடவடிக்கை நடக்குது. மீனவர்கள் வந்து மீன் பிடித்து விட்டு இந்த கரையில வந்து இந்த படகுகளை தரித்து விட்டு சென்று விட்டார்கள். இனி எந்த நேரத்தில் வந்து மீன் பிடிப்பார்கள் தெரியல. இந்த படகு வந்து ஆழ்கடல்ல பாவிக்க முடியாது, இப்படியான நிலங்கள்லாம் பாவிக்க முடியாது. இதை வச்சுக்கொண்டு ஒரு தடியால், ஒரு நீளமான தடியால வலிக்க வேணும், வலிச்சு தான் செல்ல வேணும் அப்படின்னு ஒரு படகு. இந்த இந்த பகுதியெல்லாம் இந்த படகு தான் இருக்குது. அதில் வந்து இதுக்கு உள்ளுக்கு வந்து நன்னீர் மீன்பிடி நன்னீர் மீன்பிடி தொழில் நடைபெறுகிறது தெரியுது இதுல இருந்து. அந்த அதில் பார்த்தா தெரியும் அந்த சின்ன மரம், மரத்தின் உயரத்தை பாருங்க, சிறிய அளவு. ஆனால் அதன் அடிப்பக்கத்தை பாருங்க, எவ்வளவு சைஸ், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்குன்னு சொல்லிக்கிட்ட எத்தனை ஆண்டு காலமான ஒரு கண்டல் தாவரமாக அது இருக்கும். கூடுதலாக இங்கே உள்ள எல்லா மரங்களுமே அப்படி தான் இருக்குது.
ஒரு விஷயம் சொல்லணும், இந்த பகுதியில் வந்து முதலை போன்ற சில ஆபத்தான உயிரினங்களும் வாழ்கிறதாக அறிஞ்சிருக்கிறேன். இருந்தாலும் மீனவர்கள் அவதானமாக மீன்பிடி தொழிலில் ஈடுபடுவார்கள். நாங்களும் அவதானமாக இருக்கணும். இந்த நேரத்தில் இந்த இடத்துல யாருமே இல்லை. சரி, நாங்கள் அடுத்த பகுதிக்கு போகலாம்.
அடுத்த திசை போகலாம். ஆனால் வெயில் இந்த இடத்துல நிற்கிறதால வந்து வெயில் தெரியலை. அந்த தெற்கு ரெண்டு இரண்டு கரையும் பாருங்கள், அவ்வளோ குளுமையாக இருக்குது. அடுத்த திசைக்கு போகணும்.
இயற்கை பேணி பாதுகாக்கப்படுற இடங்களில் இதுவும் ஒன்று. இந்த இயற்கையை அழிக்க முயற்சித்தாலோ அல்லது அழித்தாலோ வந்து அதுக்குரிய தண்டனைகள் அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். முழுக்க முழுக்க வந்து கண்டல் தாவரமும் நீர்நிலை, அதாவது சதுப்பு நில பகுதி இது. இது வந்து குருவிகள் என்ற குருவிக்காடு என்று சொல்லி இந்த பகுதியை சொல்லினா பாருங்க. அடுத்த இடத்துக்கு போகலாம் வாங்க.
இந்த வீதியால பாருங்கள், இந்த வீதி முந்தி குண்டும் குழியுமா இருந்தது. இப்பொழுது செப்பனிடப்பட்டு அதாவது வந்து காப்பீடு போடப்பட்டிருக்குது. இப்பொழுது பயணிக்கிறது மிகவும் எளிது எளிதாக இருக்குது. என்ன ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு சொன்னால், இந்த பகுதியில் வந்து இப்படியான ஒத்த பனை மரங்கள் இந்த கரையில் பார்த்து, அங்காள கரையில் வந்து குருவிக்காடு இருக்குது அந்த நீட்டுக்கு பார்த்தேன். ஆனால் இந்த பக்கத்தில் பாருங்கள், இந்த பக்கத்தில் பார்த்தால் பனன் தோட்டம், பனன் தோப்பு தான். யாழ்ப்பாணத்தின் கற்பகர் பனம் சொல் பனைன்னு சொல்லிடுமே, அதுக்கேற்ற வகையில் வந்து இங்கே வந்து பனை மரங்கள் வந்து தோட்டம் தோட்டமாக இருக்குது, அதாவது தோப்பு இருக்குது. ஒரு விஷயம் சொல்லணும்னு சொன்னால், இங்கே வந்து பனை மரங்கள் வந்து பராமரிக்கப்படுகின்றன. அதை விட அழிந்த மரங்களை மீள்நடுகை செய்து பராமரிக்கிறார்கள். இன்னொரு விஷயம் சொல்லணும் வந்து, இங்கே வந்து பனம்பொருள் சார்ந்த உற்பத்திகள், அதாவது வந்து பனம் பாத்தி போட்டு பனங்கிழங்கு, புழுக்கொடிகள் மற்றும் பனம் சார்ந்த உற்பத்தி பொருட்களும் இங்கே வந்து கிடைக்குது. இது இந்த பகுதி வந்து கொடத்தட்டை.